வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது, அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது பழைய ரயில் பெட்டிகள் எல்லாமே புதிய LHB வகை பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயில் புதிய LHB வகை பெட்டிகளை பெற இருக்கிறது. இந்த ரயிலுக்கான டிமாண்டும் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரூட்டில் தினசரி ஓடக்கூடிய ட்ரெயினும் இதுதான். இது ஒன்று மட்டும்தான். ஆமாம், ட்ரெயின் நம்பர் 17235 அப்படிங்கிற நம்பரில் SMVT பெங்களூரில் இருந்து தினமுமே மாலை 5:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் வழியாக திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் வரைக்கும் இயங்குது. நாகர்கோவிலுக்கு இந்த ரயிலானது வந்து சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா மறுநாள் காலையில் 7:20 மணிக்கு வந்து சேருது. இந்த ரயிலுக்கு கூடுதல் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராசிபுரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லக்கூடிய ரயில் இது ஒன்று மட்டும்தான். தினசரி பெங்களூரில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 17236, ட்ரெயின் நம்பர் 17236 அப்படிங்கிற நம்பரில் நாகர்கோவிலில் இருந்து இரவு 7:15 மணிக்கு கிளம்புது. பெங்களூரில் இருந்து கிளம்பும்போது ஒரு சரியில்லாத நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 5:15 அப்படிங்கிறது நிறைய பேர் வேலை முடிஞ்சும் முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் 7:15 அப்படிங்கிறது சரியான நேரம் தான். ஏன்னா நம்ம ஊருக்கு வந்துட்டு ரிட்டன் திரும்பும்போது இந்த ட்ரெயினை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். 7:15க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து வள்ளியூர், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், ராசிபுரம், சேலம், தர்மபுரி வழியாக இந்த ரயிலானது SMVT பெங்களூருக்கு மறுநாள் காலையில் 9:30 மணிக்கு சென்று சேர்கிறது. கிளம்பும்போது ஓகே தான், போய் சேர்றதே 9:30 அப்படிங்கும்போது பெர்மிஷன் போட்டு தான் வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை. இப்போது பெங்களூரில் இருந்து கிளம்பும்போது வர்ற பொங்கல் அன்னைக்கு ஜனவரி 14ஆம் தேதி புதிய LHB வகை பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது நாகர்கோவிலுக்கு வரும்போது. அதே மாதிரி நாகர்கோவிலில் இருந்து ரிட்டன் பெங்களூர் கிளம்பும்போது ஜனவரி 15ஆம் தேதி முதல் புதிய LHB வகை பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. LHB வகையிலான பெட்டிகள் வழங்கும் போது வேகம் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இந்த பழைய பெட்டிகளிலிருந்து புதிய பெட்டியாக மாறக்கூடிய இந்த ரயிலில் கூடுதலாக இருக்கைகள் அப்படிங்கிறதும் இருக்கும். நார்மலாக ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியில் 72 படுக்கை வசதியுடன் கூடிய இருக்கை இருந்தால் இதில் 80 படுக்கை வசதியுடன் கூடிய இருக்கை அப்படிங்கிறது இருக்கும். அதிகப்படியான மக்கள் பயணிக்க முடியும். அதே நேரத்தில் வேகமான மற்றும் உறுதியான பயணம் அப்படிங்கிறது இந்த புதிய LHB வகை பெட்டிகள் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.